ज्ञानतिमिरन्दस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वतदेवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தேவிக்கு ஜெய். ஆக நாம் பின்பற்றக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தின் பெயர் பார்ஸ்வ பரிவர்த்தனி ஏகாதசி. பார்ஸ்வ பரிவர்த்தனி ஏகாதசி மற்றும் வாமன ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. அதாவது ரெண்டு இது இருக்கு, வாமன ஏகாதசி, வாமன துவாதசி. இன்றைய தினம் வாமன ஏகாதசி திதி, நாளைய தினம் வாமன துவாதசி. இந்த ஏகாதசி விரதத்தோட பெயர் வந்து பார்ஸ்வ பரிவர்த்தனி ஏகாதசி. என்னுடைய பொருள் வந்து என்னன்னா, பகவான் ஸ்ரீ விஷ்ணு, பாற்கடல்ல இருக்கக்கூடிய பகவான் விஷ்ணு இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக சயனித்து படுக்கக்கூடிய அந்த நாளை நம்ம பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அதனால இந்த ஏகாதசி பகவான் விஷ்ணு இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக சயனித்து படுப்பதால் அது வந்து பார்ஸ்வ பரிவர்த்தனை ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. அதுபோக இந்த ஏகாதசி ஒட்டி வரக்கூடிய துவாதசி என்றுதான் பகவான் விஷ்ணு வாமனராக அவதரித்தார், வாமன தேவராக அவதரித்தார். அதனால இது வாமன ஏகாதசி என்றும் அழைக்கப்படுது. அதனால இந்த ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப மங்களகரமானது. பிரம்ம வைவர்த்த புராணத்தை மகாராஜா யுதிஷ்டருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஏகாதசியினுடைய பெருமைகள்லாம் எடுத்து சொல்றார். அதாவது இந்த வளர்பிறையில வரக்கூடிய பார்ஸ்வ பரிவர்த்தனை ஏகாதசியோட மகிமைகளை, வாமன ஏகாதசியோட மகிமைகளை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எடுத்துரைக்கிறார். என்ன சொல்றார் கிருஷ்ணர் அப்படின்னா, இந்த ஏகாதசிக்கு வந்து வாமன ஏகாதசியின் பெயர் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரே சொல்றார். ஏன் அப்படின்னா, நான் வாமன அவதாரம் எடுத்தனால வாமன அவதாரத்தை ஒட்டி வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு வாமன ஏகாதசின்னு சொல்லி பேரு. இந்த ஏகாதசியில எல்லா பக்தர்களும் என்ன வாமன ரூபத்துல வந்து வழிபடுவாங்க, என்னுடைய வாமன அவதாரம் வந்து சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லி யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு கிருஷ்ணர் வந்து சொல்றார். அப்ப யுதிஷ்டிர மகாராஜா வந்து கேட்கிறார், பகவானே உங்களுடைய வாமன அவதாரத்தோடைய சிறப்பு என்ன, ஏன் அந்த மாதிரி நீங்க வாமன அவதாரம் எடுத்தீங்க, அதை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட வந்து யுதிஷ்டிர மகாராஜா கேட்கிறார். அப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வாமன அவதாரத்தை பற்றி விவரிக்கிறார்.
அப்படி சொல்லும் போது சுருக்கமாக கிருஷ்ணர் வந்து சொல்றார். இது ஸ்ரீமத் பாகவதத்துல 8வது கண்டத்துல பலி மகாராஜுடைய வாழ்க்கை சரிதம், அது போக வாமனதேவ் இதற்காக வந்து தோன்றினார் அப்படின்றது நல்ல நீண்ட விளக்கமாக 8வது காண்டத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் பகவான் வாமனதேவருடைய அவதாரத்தை பற்றியும் பலி மகாராஜுடைய வாழ்க்கை சரிதம் பற்றியும் நீங்க கண்டிப்பா படிப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜ் சொன்ன அந்த பலி மகாராஜோட சுருக்கம் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அதாவது பலி மகாராஜா திரேத யுகத்துல ஒரு நல்ல பக்தராக இருந்தார். அவர் அசுர குடும்பத்தில் பிறந்த போதும், அதாவது பிரகலாத மகாராஜுடைய வம்சத்துல வரார் பலி மகாராஜா. திரேதா யுகத்துல பிரகலாத மகாராஜுடைய வம்சம், அதாவது பிரகலாதருடைய பேரனாக வருகிறார் பலி மகாராஜா. அவர் வந்து அசுர குடும்பத்துல தான் பிறந்தார். இருந்தாலும் எப்படி பிரகலாத மகாராஜா நல்ல பக்தரா இருந்தாரோ அது போல பலி மகாராஜும் பக்தரா இருக்கிறார். நல்ல பகவானை வழிபடுறார், விஷ்ணுவுக்கு எல்லா யாகங்களும் செய்கிறார். அதுபோக அந்தணர்களையும் சாதுக்களையும் மதிக்கிறார். அதனால் அவருக்கு வந்து நல்ல ஒரு மங்களகரமான சூழ்நிலை இருக்கு. அதுபோக அவர் மன்னராக இருக்கிறனால எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் அவருக்கு வந்து சேருது. நல்ல வலிமை, வெற்றி, புகழ்லாம் கிடைக்குது. ஸோ நல்ல பகவானுடைய பக்தியில இருந்தனால பௌதீகத்திலையும் அவருக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கு. திறமையான ஒரு படைபலம் இருந்தனால 3 லோகங்களையும் ஜெயித்து இந்திரனையும் வென்று 3 லோகங்களுக்கும் அதிபதியாகிறார் பலி மகாராஜா. பகவானுடைய கருணையினாலதான் ஆகிறார். அதனால 3 லோகங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய பலி மகாராஜாவுக்கு வந்து இந்திரன் வந்து கேட்கிறார், இந்த மாதிரி என்னுடைய ராஜ்யங்கள்லாம் பறிபோனது, பலி மகாராஜா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டார். அதனால பகவானே நீங்க வந்து அவரை வெற்றி கொண்டு எனக்கு அந்த ராஜ்யத்தை திருப்பி கொடுக்கணும், அந்த சொர்க்கலோகத்தை இந்திரலோகத்தை எனக்கு திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி தேவேந்திரன் பகவான்கிட்ட போய் முறையிடுறார். அப்ப தேவேந்திரன் பகவானுடைய பக்தரா இருக்கனால சரி பலி மகாராஜாவுடைய மிக உயர்ந்த பக்தியை உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக பலி மகாராஜா எப்படி வந்து நல்ல பக்தியில டெடிகேட்டடா இருக்கிறார், எப்படி தன்னை அர்ப்பணித்திருக்கிறார் அப்படின்றத எல்லாருக்கும் காண்பிப்பதற்காக பகவான் விஷ்ணு என்ன செய்றார், வாமன அவதாரம் எடுத்து குள்ள பிராமணர் அவதாரம், குள்ளமா இருக்கிறார், சின்ன ரூபம் எடுத்து போறார். பிரம்மச்சாரியாகவும் ஒரு அந்தணராகவும் ஒரு சாதுவாகவும் தோற்றம் எடுத்து பலிமகாராஜா இருக்கக்கூடிய அந்த யாகசாலைக்கு போறார். அங்க பலிமகாராஜா மிகச்சிறந்த ஒரு யாகத்தை செஞ்சுட்டு இருக்கார். அப்ப அரண்மனையில போய் பலிமகாராஜாட்ட பகவான் வாமன தேவர் கேட்கிறார், இந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன யாசகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்போ பலிமகாராஜா சொல்றார், என்ன வேணும் தாராளமா கேளுங்க, சாதுக்களுக்கு அந்தணர்களுக்கு கண்டிப்பா நான் கொடுக்கறதுல சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து பலி மகாராஜா வந்து வாமன தேவர் வந்து கேட்கிறார், 3 அடி எனக்கு நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப பலி மகாராஜா சொல்றார், நீங்க வந்து இன்னும் நல்லா 3 அடிக்கு மேலேயும் நிறைய கேளுங்களேன், இந்த 3 அடின்றது ரொம்ப சிறியதா இருக்குது, இன்னும் எவ்வளவு கேட்டாலும் நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அப்ப வந்து வாமன தேவர் சொல்றார், இல்ல இல்ல, இந்த 3 அடியில நான் திருப்தி அடையலாட்டினா 3 லோகங்கள் கிடைத்தாலும் நான் திருப்தி அடைய மாட்டேன், எனக்கு 3 அடி போதும்னு சொல்லி வாமன தேவர் வந்து சொல்லிடுறார். அப்படின்னு. அப்போ பலி மகாராஜா 3 அடி தானத்தை கொடுக்கறதுக்காக தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து 2 பேரும், அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து 2 பேருமே சந்தோஷமாக பகவானுக்கு அந்த தானத்தை அளிக்கிறாங்க. கமண்டத்துல அந்த நீர் எடுத்து பகவானுக்கு வந்து அர்ப்பணித்து, இந்த மாதிரி நான் வந்து 3 அடி நிலத்தை இந்த பிராமணருக்கு, இந்த அந்தணருக்கு நான் வந்து தானம் வழங்குறேன் அப்படின்னு சொல்லி தானம் வழங்குறேன். அப்ப பகவான் வந்து என்ன செய்யறார், 3 அடியை வந்து அளக்கிறார். 3 அடி எப்படி அளக்கிறார்? முதலாவது அடியினால எல்லா கீழே இருக்கக்கூடிய அதல பாதாள லோகங்கள் எல்லாத்தையும் அளந்ததார். ரெண்டாவது அடியினால எல்லா பௌதிக பிரபஞ்சங்கள், எல்லா முழு மொத்த பிரபஞ்சங்களையும் அளந்துறார். அப்ப மூன்றாவது அடி எங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி பகவான் யோசித்த போது பலிமகாராஜர் சொல்றார், அந்த மூன்றாவது அடியை என்னுடைய தலைமையில வைங்கன்னு சொல்லி எடுத்துக்கிறார். பலிமகாராஜ் இவ்வளவு பணிவாக தன்னுடைய தலைமையில மூன்றாவது அடி வைக்கிறதுக்கு இணங்கினால பகவான் அவரை தலைமையில தன்னுடைய பாதங்களை வைத்து ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதிரி பகவானுக்கு எல்லாத்தையும் பலிமாறாத அர்ப்பணித்தனால பகவான் வாமனதேவர் ரொம்ப சந்தோஷப்படுறார். ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன செய்யறார் அப்படின்னா, நான் எப்பயுமே உன் கூட இருப்பேன், நீ வந்து எனக்காக எல்லாத்தையும் அர்ப்பணித்தனால நான் உன் கூட எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுக்குறார். அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, பலி மகாராஜோட அரண்மனையில வாமன தேவரோட ஒரு அருமையான விக்கிரகம், வாமன தேவருடைய பகவான் வாமனருடைய அருமையான விக்கிரகத்தை வந்து செஞ்சு பலிமராஜ அரண்மனையில பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த நாள் தான் அந்த வாமன ஏகாதசி. அதனால பகவான் வாமன தேவருடைய அந்த விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நாள்ல இந்த ஏகாதசி வந்து அனுசரிக்கப்படுது. அதனால அது ரொம்ப விசேஷமா இருக்கு. இதுல கிருஷ்ணர் வந்து சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, பலிமானவருடைய பக்தியினால நான் ரொம்ப திருப்தி அடைஞ்சேன், ரொம்ப பணிவுல 3 லோகங்களையும் அவ வந்து ஜெயித்து வச்சிருந்தா, இருந்தபோது நான் கேட்ட போது எல்லாத்தையுமே கொடுத்துட்டா, எதுக்குமே தயங்கலை, அது போக தன்னையே வந்து எனக்கு அர்ப்பணிச்சிட்டாரு. அதனால அவருடைய பக்தியில வந்து ரொம்ப நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன், திருப்தி அடைந்தேன் அப்படின்னு சொல்லி யுதிஷ்டிர மகாராஜாட்ட வந்து சொல்றார். அதனால இந்த ஏகாதசியை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்களுக்கு நல்லா வந்து பக்தி வந்து கிடைக்கும். அதுபோக அவங்களுடைய நல்ல விருப்பங்கள்லாம் நிறைவேறும். இது வந்து ஒரு மங்களகரமான ஏகாதசி, பகவான் விஷ்ணுவை, பகவான் வாமன தேவரை வழிபடக்கூடிய ஏகாதசி அப்படின்னு சொல்லி யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். அதனால நம்ம கிருஷ்ண பக்தர்கள் இந்த ஏகாதசி தினத்துல நல்லா பகவான் வாமன தேவரை வழிபட்டு எப்படி பகவான் வாமனருக்கு பலி மகாராஜா தன்னை அர்ப்பணித்தாரோ அதுபோல நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் நேரமாவது அர்ப்பணிக்கணும். அதாவது நம்ம வாழ்க்கையே கிருஷ்ணர் கொடுக்குறோமோ இல்லையோ, அல்லது நம்ம வந்து முழுமையாக நம்முடைய உடைமைகள்லாம் கிருஷ்ணர் கொடுக்குறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் நேரத்தை, கொஞ்சம் செல்வத்தை, கொஞ்சம் நம்மளுடைய நம்மகிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். அதனால நாளை இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய நாளைய நாள் வந்து வாமன துவாதசி. வாமன துவாதசினா வாமனர் அவதாரம் செய்த திருநாள். வாமன ஏகாதசின்றது எப்படின்னா துவாதசிக்கு முந்தைய நாள். பொதுவாக ஏகாதசி வந்து கடைபிடிப்பதே பகவானுடைய பக்தியில நம்ம வந்து நல்லா வந்து ஸ்திரமாக ஈடுபடுவதற்கும் நல்லா வந்து தொடர்ந்து பகவானுடைய நாமத்தை சொல்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஆனா இந்த ஏகாதசி வந்து இன்னும் பகவானுடைய கருணையை பெற்றுத் தருவதில் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால எல்லா பக்தரோடையும் நான் வேண்டிக்கிறேன், எல்லாரும் இந்த ஏகாதசி நல்லா அனுஷ்டிங்க. கண்டிப்பா உங்களுக்கு நியரஸ்ட் இஸ்கான் டெம்பிள் இருந்துச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய இஸ்கான் கோயிலுக்கு போங்க. அதிகாலையில போய் பகவானுக்கு முன்னாடி உட்கார்ந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. அது போக ஸ்ரீமத் பாகவத புத்தகம் வைத்திருந்தீங்கன்னா அது எட்டாவது காண்டத்துல நம்ம பலிமகாராஜாவுடைய வாழ்க்கை சரிதம், வாமன தேவருடைய அவதாரம் பற்றிய விவரங்கள்லாம் நல்லா கொடுக்கப்பட்டது. ரொம்ப அருமையா இருக்கும். பலிமகாராஜாவுடைய வந்து பிரார்த்தனைகள், அவருடைய சரணாகதி, அது போக பகவான் வாமன தேவர் பலிமகாராஜாக்குள்ள உள்ள அந்த கலந்துரையாடல் எல்லாம் ரொம்ப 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 விசேஷமான இருக்கும். அதனால எல்லா பக்தர்களும் நான் பலிமகாராஜாவுடைய வாழ்க்கை சரிதத்தை, வாமன தேவருடைய அவதாரத்தை வந்து படிக்கலாம். வாய்ப்பு இருந்தால் என்னைக்கே வந்து படிக்கலாம். ஆனால் 2 நாளும் நம்ம வாமன தேவரை நினைவு கொள்வதற்காக நம்ம ஒதுக்குவோம்.